எக்கா, மூஞ்ச மறைச்சு மறைச்சு வாங்கக்கா. நான் எப்படி வரேனோ அதே மாதிரி வாங்க. எம்மாடி, யார் இது? என்னக்கா இப்படி வாரிய? நீ தானே சொன்ன உன்ன மாதிரி வரணும்னு. சரி வாங்க, பிங்கி வர பார்த்துட்டே இருக்கா. நம்ம அம்மைய மாதிரி எல்லாம் இருக்காவ. பிங்கி, ஆ, பிறகு என்னாச்சு? ஒரு கதையை கேட்கறது தவிர வேற ஒரு வேலையும் கிடையாது. பிங்கி, சொல்லு. ஆ, கைத்த கட்டி தொங்க போட்டாவ. துமுறு பிடிச்சவா. கிளாஸுக்கு தானே வருவ? அப்ப பாத்துக்கேன். எக்கா! யாரு? நான் தான்க்கா, கொஞ்சோண்டு மீன் குழம்பு வாங்கலாம்னு வந்திருக்கேன். ஏய்! என்ன தைரியத்துல நீ இங்க வந்தா? என்ன தைரியத்துல வந்தியாவா? தொடக்கத்துல இருந்தே பாத்துட்டு இருக்கேன், ரொம்ப திமிரு தான் காட்டியா நீ? என்ன செய்ய போறா? அவளால என்னதான் செஞ்சிட முடியும்? என்ன மன்னிச்சிருங்கம்மா, நீங்க மீன் கறி கேட்டதுக்கு நான் தான் பெரிய சண்டை போட்டுட்டேன். என்ன தெரு தெருவா போய் பிச்சை எடு, மீன் கறி தா, சாம்பார் தா, அந்த கறி தா, சோற தான்னு. உன்ன மாதிரி நினைச்சியோ? உன்ன மாதிரி பிச்சை எடுத்து வாழணும்னு எனக்கு அவசியமே இல்ல. வீட்டை விட்டு வெளியே வா. ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், வீட்டை விட்டு வெளியே போ. இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? ஏய், இனிமேல் ஒரு நிமிஷம் என் வீட்டுல காலை வச்சிருந்த காலை முறிச்சிருவேன். நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா? முறிச்சு காட்டு. எக்கு, எதுக்கு இவ்ளோ கஷ்டப்படுறிய? முடிஞ்சு, அவ்வளவுதான். அந்த பயலுக்கு பேரெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சாச்சுன்னா. என்ன பேர் என்ன சொல்லுங்க? ஆதி, ஆதி. இங்க பாருங்க மேடம், அப்படி யாருமே எனக்கு தெரியாது. இங்க பாருங்க மேடம், என்கிட்ட நடிக்க வேலையை வச்சுக்காதீங்க மேடம். என் பிள்ளைக்கு பின்னாடி வாரதுக்கு யாரு காரணம் தெரிஞ்ச பொறவு தானட்டி இருக்கு உனக்கு. பொறவுனா எப்ப? மேடம்க்கு ஒருக்க கூட எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணுமோ? ஆ, உனக்கு மட்டும் கை நீட்டி பேச தெரியும் நினைச்சிட்டு இருக்கியோ நீ? தேவையில்லாம நான் உன் வீட்டுல மாங்காய் பறிச்சேன், அது பறிச்சேன், இது பறிச்சேன்னு சொல்லியே வெக்கமா இல்ல? நீ கண்டியோ நான் தேவையில்லாம இப்படி போய் பேசிட்டு இருந்தேன்னு? தெரிஞ்சனால தானே சொல்லியே, பின்ன நான் என்ன கூமுட்டையா? கிளாரா, வா நம்ம போவோம். அந்த பிங்கி பிள்ளையால தானே இவ்வளவு பிரச்சனை. அந்த பிங்கி எங்க கடத்தி கொஞ்ச நாள் வச்சாதான்.